தடயம் செய்திகள். வாசிப்பவர் சகிலா துரைராஜா. முதலில் தலைப்புச் செய்திகள். தாயின் சடலத்தை பொறுப்பேற்க மறுத்த பிள்ளைகள், இலங்கையில் துயரம். லெபனானில் இருந்து நாட்டுக்கு வந்த இலங்கையர்கள். மனித உடலை ஆவியாக்கும் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை பயன்படுத்தும் இஸ்ரேல். மின்கம்பத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதி உயர்தர மாணவன் பலி, யாழில் துயரம். பூநகர் பிரதேசத்தில் இடம்பெற்ற இரு நூல்களின் வெளியீட்டு விழா. இனி விரிவான செய்திகள். 5 பிள்ளைகளை பெற்ற தாயாரொருவர் வைத்தியசாலையில் மரணமடைந்த நிலையில் சடலத்தை பிள்ளைகள் ஏற்க முன்வராத நிலையில் வைத்தியசாலை நிர்வாகத்தினரால் இறுதி கிரியைகள் செய்யப்பட்டு நல்லடக்கம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் கொரவப்பொத்தானை வைத்தியசாலையில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது: பல மாதங்களாக சிகிச்சைக்காக கொரவப்பொத்தானை அரச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த தாயாருக்கு 5 பிள்ளைகள் இருந்தும் நோய்வாய்ப்பட்ட தாயை பார்க்க யாரும் வரவில்லை எனவும், தாயார் உயிரிழந்த தகவல் அறிவிக்கப்பட்டும் ஒரு பிள்ளையேனும் சடலத்தை பொறுப்பெடுக்க முன்வரவில்லை எனவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இதுவரை காலமும் அன்பும் ஆதரவும் வழங்கிய வைத்தியசாலை பணியாளர்களே அவருக்கான சமய அனுஷ்டானங்களை நடப்பித்து உடலை அடக்கம் செய்துள்ளனர். இச்சம்பவம் மக்கள் மத்தியில் கடும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் லெபனான் போர்ச்சூழல் காரணமாக லெபனானில் தங்கியிருந்த 27 இலங்கையர்கள் நேற்று புதன்கிழமை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். ஆதரவற்ற நிலையில் தங்கியிருந்த சுமார் 53 இலங்கையர்கள் நாடு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தடை செய்யப்பட்ட மோசமான ஆயுதங்களை இஸ்ரேல் பயன்படுத்துவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. காசாவில் மனிதர்களை ஆவியாக்கும் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை இஸ்ரேல் பயன்படுத்துவதாக பகீர் தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து காசா சுகாதார அமைச்சக இயக்குனர் ஜெனரல் முனிர் அல்புர்ஷ் அல் ஜசீரா ஊடகத்துக்கு கருத்து தெரிவிக்கையில், இஸ்ரேலிய படைகள் இதுவரை அறியப்படாத ஆயுதங்களை பயன்படுத்துகின்றன. இதன் விளைவாக மனித உடல்கள் ஆவியாகின்றன. இதன் மூலம் சரியான உயிரிழப்பு எண்ணிக்கையை கணக்கிடுவது தடுக்கப்படுகின்றது. இது வரலாற்றில் வேறு எந்த மோதலையும் போல அல்ல. இஸ்ரேல் இத்தகைய ஆபத்தான ஆயுதங்களை பயன்படுத்துவது காசாவில் புதிய அளவிலான அழிவை ஏற்படுத்தும். காசாவில் இஸ்ரேல் பயன்படுத்திய ஆயுதங்களின் வகைகள் மற்றும் பொதுமக்கள் மீது அவற்றின் தாக்கம் குறித்து சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் கோரியுள்ளார்.
மோட்டார் சைக்கிள் மின்கம்பத்துடன் மோதியதில் உயர்தர மாணவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் சுழிபுரம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியில் கணித பிரிவில் கல்வி கற்கும் மாணவனான முருகசோதி ஸ்ரீ பானுஷன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் மின்கம்பத்துடன் மோதிய நிலையில் படுகாயமடைந்த மாணவர்களை ஏற்றிச் செல்வதற்கான நோயாளர் காவு வண்டி தாமதமாக அவ்விடத்திற்கு வந்ததாகவும், இரண்டு மாணவர்களில் ஒரு மாணவன் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் மற்றைய மாணவன் உயிரிழந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. படைப்பாளி தமிழ்மொழி எழுதிய மனம் திறக்கும் மனிதம் மற்றும் மலரும் அரும்பு உலகம் ஆகிய நூல்களின் வெளியீட்டு விழா பூநகரி பிரதேச சபை மண்டபத்தில் சிறப்புற நடைபெற்றது. இந்நிகழ்வில் பூநகரி பிரதேச செயலக செயலர் பிரதம விருந்தினராகவும், பிரதேச சபை செயலாளர் மற்றும் பூநகரி நூலக நூலகர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர். உத்தியோகத்தர்களின் ஒத்துழைப்புடன் இடம்பெற்ற இந்நிகழ்வில் விரிவுரையாளர் ஜெயா அம்மணியின் தலைமையில் கவியரங்க நிகழ்வும் நடைபெற்றது.